Hello viewers, Siragadikka Aasai new promo. Muthu தேவையில்லாத வந்து அந்த டிராஃபிக்ஸ் போலீஸ்கிட்ட தேவையில்லாத பிரச்சனை பண்ணுறாங்க. எங்க ஃபஸ்ட்டு வந்து அந்த போலீஸ்கிட்ட நீங்கள் மன்னிப்பு கேளுங்க. நீங்கள் அவருடைய வழியில் போகிறீங்க, அவருடைய வேலையை அவர் ரொம்ப கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் நீங்கள் என்னடா அவரவே இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு. மீனா, உனக்கு அந்த ஆளை பற்றி தெரியாது மீனா, சொல்லிட்டு கேளுவாங்க. அது தெரியுதோ இல்லையோ அப்புறப்பட்ட விஷயம் சரிங்களான்றாங்க. நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப பெரிய தப்புங்க, அது ஏன் உங்களுக்கு புரியவே மாட்டேங்குதுன்றெல்லாம் சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சரியான தண்டனையை நம்ம வாங்கி கொடுக்கணும் மீனா அப்படின்றாங்க. நீ அவனுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்க, ஏங்க அவங்க அம்மாவுக்கு உடம்புக்கு முடியலன்னு சொல்லிட்டு அவர் அவசர அவசரமா போயிருக்காரு, ஆனா அவரை தப்பா நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அவர் வீட்டுல வந்து நீங்க மன்னிப்பு கேளுங்க மீனா. அவங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்கணுமா? அதெல்லாம் கேட்க முடியாது மீனா, நீ ஏன் அவனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு. இல்லைங்க, எல்லாமே வந்து சரி தப்பு எது நம்ம புரிஞ்சு தானங்க பண்ணணும், சரி தப்பு எதுன்ட்டு நான் புரிஞ்சுதான் பண்ணிட்டு இருக்கேன், நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ற வேலை வச்சுக்காத மீனா, நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் அவன் நல்லவன்லாம் கிடையாதுன்ற மாதிரி ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நீங்க மன்னிப்பு கேட்க போறீங்களா இல்லையான்றாங்க. கேட்க முடியாதுன்னு அப்ப நான் அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறேன்றாங்க. இதை கேட்ட முத்து ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.